திருக்கோவில் கல்வி வலயத்தின் ஆலையடிவேம்பு கல்விக் கோட்டத்துக்குட்பட்ட திருநாவுக்கரசு வித்தியாலய அதிபர் மற்றும் ஆசிரியர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஆலையடிவேம்பு கோட்டை பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மேற்கொண்ட கவன ஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் தனது கண்டனத்தை தெரிவிப்பதுடன் கல்வி அமைச்சின் செயலாளர் மற்றும் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளருக்கும் அறிவித்துள்ளதாக கூறினார். இவ்விடயம் தொடர்பில் சமூக அக்கறையுடன் செயற்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அக்கரைப்பற்று மணிக்கூட்டு கோபுர சந்தையில் ஒன்று கூடிய அதிபர்கள், ஆசிரியர்கள் சாகமம் வீதி ஊடாக பிரதேச செயலகத்தை சென்றடைந்ததுடன் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. ஆலையடிவேம்பு பிரதேசத்தில் அதிகரித்து வரும் வாள்வெட்டு சம்பவங்களுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தகுந்த தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் அதிபர் ஆசிரியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறும் கோரிக்கை முன்வைத்து மகஜர் கையளிக்கப்பட்டது.
இது தொடர்பில் மாவட்ட செயலாளருக்கும் அதே போல் போலீசாருக்கும் அறிவித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதுடன் எதிர்காலத்தில் இவ்வாறான மிலேச்சத்தனமான சம்பவங்கள் தடுக்கப்பட வேண்டும். அதற்காக பிரதேச செயலாளர் அடிப்படையில் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவேன் என்று இந்த இடத்தில் உறுதி கூறுகின்றேன்.
இதே நேரம் திருக்கோவில் கல்வி வலயத்தின் ஆலையடிவேம்பு கல்வி கோட்டத்துக்குட்பட்ட திருநாவுக்கரசு வித்தியாலய பாடசாலை அபிவிருத்தி குழு மற்றும் பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் இணைந்து கவனஈர்ப்பு பேரணி ஒன்றை முன்னெடுத்தனர். பாடசாலை முன்பாக ஆரம்பமான பேரணி ஆலையடிவேம்பு வீதி ஊடாக பிரதேச செயலகத்தை சென்றடைந்ததுடன் பிரதேச செயலாளர் ஆர். திரவியராஜிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
இந்த ஆலையடிவேம்பு பிரதேசத்திலே இளைஞர்களின் வாழ்க்கை சீரழிந்து கொண்டு போய் கொண்டுள்ளது. பாடசாலை மாணவர்கள் தங்களது சிறார் பருவத்தில் இந்த வாள்வெட்டு குழு என்ற ஒரு குழுவின் ஈர்ப்பால் பாடசாலை கல்வியை இடைமறித்து நிறுத்தி கொண்டு அந்த குழுவுடன் இணைந்து சில அடாவடி செயல்களிலும் குற்றச் செயல்களிலும் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் எங்களது பிரதேச மாணவர்களின் தலையெழுத்து, எங்கள் பிரதேசத்தின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகியுள்ளது.
இந்த நிகழ்வுகள் இனிமேல் நடைபெறாமல் நாங்கள் ஒரு மகஜரை கையளிப்பதற்காக அமைதியான பேரணி ஒன்றை.